அனைவருக்கும் வணக்கம். நாம் பகவான் ஸ்ரீராமருக்கு அவருடைய ஞானகுருவாகிய வசிஷ்டர் பெருமான் உபதேசித்த யோகவாசிஷ்டம் என்கிற ஞான நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே லீலாவதி என்கிற பெண் தவம் இயற்றி தன்னுடைய ஆன்மாவை பலப்படுத்தி சூட்சும தேகத்தை பெற்று பல இடங்களுக்கு சென்று வந்ததை பற்றியும், தன்னுடைய கணவன் வேறு இடத்திலே பிறந்து வாழ்ந்து கொண்டிருப்பதை பற்றியும் கூட நாம் கடந்த பதிவுகளிலே பார்த்தோம். பூத உடல் என்று அழைக்கப்படக்கூடிய மனிதர்களுடைய இந்த உடலை கொண்டு வேறு உலகங்களுக்கு செல்ல முடியாது. இந்த உடலை கருவியாக பயன்படுத்தி ஆன்மாவை பிரகாசப்படுத்தி ஆத்ம நிலையை பெற்றான பிறகு எங்கு வேண்டுமானாலும் சஞ்சரிக்கலாம். அப்படி சஞ்சரிக்கக்கூடியவர்களாகவே நம்முடைய முன்னோர்கள், ஞானிகள், சித்தர்கள் இருக்கிறார்கள் என்பதை கடந்த பதிவிலே பார்த்தோம். இந்த பதிவிலே ஜன்மங்கள் ஏற்படக்கூடிய முறை பற்றியும் அதன் நுணுக்கங்களை பற்றியும் வசிஷ்ட மகாமுனிவர் சொல்ல துல்லியமான விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். சூட்சும ஸ்திதியில் இருக்கும் அறிவின் விஸ்தரிப்பே சம்சாரமாகவும் பிரபஞ்சமாகவும் தோற்றத்தை அளிக்கிறது. அறிவின் பிரவர்த்தி தான் சிருஷ்டி என்பதும், இந்த ஜீவனுடைய ஒவ்வொரு ஆயுள் காலமும் ஒரு சிருஷ்டியே. மூர்ச்சைக்கு சமமான மரணம் என்ற கதி ஜீவனுக்கு ஏற்பட்டதும் தேகத்திலிருந்து விடுதலை அடைந்து நடந்ததெல்லாம் மறந்து புதிய அனுபவத்தை தேடிக்கொள்ளுகிறது. இந்த புதிய அனுபவம் பூர்வ வாசனையின் காரணமாயிருந்தும் ஜீவன் அதை அறிவதில்லை. ஆனால் இதுவே அதற்கு அடுத்த சிருஷ்டியாகிறது. இப்படி ஒவ்வொரு ஜீவனும் அடுத்தடுத்து சிருஷ்டியிலேயே பிரவர்த்தித்து நிற்கிறது. ஒவ்வொரு சிருஷ்டியிலும் ஒரு பிரபஞ்சத்தை உண்டு பண்ணி கொண்டு அதிலே தன் காலத்தை கழித்து இதுவே அடுத்த சிருஷ்டிக்கும் காரணமாயிருந்து பிரளயம் என்னும் மரணாவஸ்தை ஏற்பட்டது அடுத்த சிருஷ்டிக்கு தயாராகிறது. ஞானம் ஏற்பட்ட க்ஷணம் சிருஷ்டியின் வேகம் அடங்கும். அப்பொழுது ஜீவன் பிரவர்த்திப்பதை குறைத்து மகா பிரளயம் எனும் ஸ்திதியை அடைந்து தன் சுயஸ்வரூபமாகிய அறிவென்பதில் ஸ்திரமாக நிற்கும். இப்படி இருப்பவள்தான் சரஸ்வதி தேவியும் என்று வசிஷ்டர் குறிப்பிடுகிறார். இந்த மானுட உடல் இந்த உடலுக்குள்ளே எண்ணற்ற எண்ணங்கள், மனம், புத்தி, சித்தம், அகங்காரத்தை கொண்டு இயங்கக்கூடிய இந்த மானுடலுக்குள்ளே எண்ணற்ற நினைவலைகள், எண்ணற்ற பதிவுகள். ஆனால் மரணம் என்பது ஏற்பட்டு தேகத்தை விட்டு நீங்கியான பிறகு அவை அனைத்தும் சில காலத்திற்கு பிறகு மறந்து போய்விடுகின்றன அல்லது மறைக்கப்பட்டு விடுகின்றன. இந்த நிலையிலேதான் மனிதனுடைய அடுத்த பிறவி என்பது ஏற்படுகிறது. அடுத்த பிறவி ஏற்படுவதற்கு அவனுடைய கர்ம வினைகளே காரணமாக இருக்கின்றன. இந்த பிறவியிலே மனிதன் கொண்டிருந்த சகலவிதமான விருப்பு வெறுப்புகளும் அவனுடைய ஆன்மாவுக்குள்ளே பதிவு செய்யப்படுகிறது. அப்படி பதிவு செய்ய வைத்துவிட்ட இந்த விடயங்கள் எல்லாம் கர்ம வினைகள் என்பதாக மாறி அடுத்த பிறவியில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு காரணமாகின்றன. ஆனால் இவற்றுக்கெல்லாம் அடிப்படையாக இருந்த கடந்த பிறவியின் நினைவுகள் இப்போது இருப்பதில்லை. வெறும் கர்ம வினைகள் மாத்திரமே அவனை தொடர்ந்து பயணப்பட்டு வருகின்றன. எனவே இந்த உடல் என்பது வாழ்ந்திருக்கும் வரையிலும் கிடைக்கக்கூடிய இன்ப துன்பங்கள் கர்மா சார்ந்தவையே. இதில் ஏற்பட்ட உறவுகள் எல்லாம் தற்காலிகமானவையே, இவை நீடித்து நிற்பவை அல்ல. இந்த உண்மையை புரிந்து கொண்டு விட்டால் பிறவியின் அமைப்பு, பிறவிக்கான காரணம் தெளிவாக நமக்கு தெரிந்துவிடும். லீலாவதியின் இச்சையை பூர்த்தி செய்யும் பொருட்டு சரஸ்வதி அவளை அழைத்துக் கொண்டு பத்மனை பார்க்க போனாள். சண்டையின் அலுப்பால் அரசன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். பக்கத்தில் மந்திரியும் படுத்திருந்தான். ஸ்திரீகளின் சன்னிவேசத்தால் அரசன் உடனே விழித்துக் கொண்டு அவர்களின் முகலட்சணத்தால் யாரென ஊகித்துக் கொண்டு வணங்கிய வண்ணம் உட்கார்ந்து தனக்கு அவர்களின் தரிசனத்தால் எளிதில் கிடைத்த பாக்கியத்தை தெரிவித்தான். இதனுள் மந்திரியும் விழித்துக் கொண்டு அவர்களை நமஸ்கரித்து நின்றான். பிறகு தேவியானவள் மந்திரியை நோக்கி அரசனுடைய வரலாற்றை பற்றி சொல்லும்படி கேட்டுக்கொண்டாள். மந்திரியானவன் உடனே அரசனுடைய குலம், கோத்திரம், பூர்வீகம் எல்லாம் எடுத்துச் சொல்ல தேவி விதூரகன் என்று அழைக்கப்பட்ட பத்மனை தொட்டு அனுகிரகித்து அவனை பேசச் சொன்னாள். தேவியின் திவ்ய சரிசத்தால் விதுரகனுக்கு பூர்வ ஜென்மங்களின் ஞாபகம் வந்து அதன் காரணமாக கொஞ்சம் ஞானமும் உண்டாயிற்று. ஞாபகத்தில் தோன்றிய ஜென்மங்களை பற்றி தேவியிடம் சொன்னான். கடைசியாக தேவியை நோக்கி, நான் பூமண்டலத்தில் மரணமடைந்து ஒரு தினம்தான் கழிந்திருந்தும் பல வருஷங்கள் கழிந்தது போல் இருப்பது எப்படி என்று கேட்டான். காலமும் தேசமும் வெறும் தோற்றங்கள். நீண்ட காலத்திய அனுபவம் சொப்பனத்திலே எப்படி சொல்ப நேரத்தில் முடிந்து விடுகிறதோ அது போலவேதான் உன்னுடைய பல வருஷங்களான உணர்ச்சியும் என்று இங்கே சொல்லப்படுகிறது.
ஒரு நுணுக்கத்தை பாருங்கள். சரஸ்வதி தேவி என்பவர் ஒரு மிகப்பெரிய சித்தர் அல்லது யோகினி. அந்த யோகினி தன்னுடைய பிரிய பக்தியாகிய லீலாவதியை அழைத்துக் கொண்டு அவருடைய முற்புறவி காதலன் இப்போது பிறந்து வாழ்ந்திருக்கக்கூடிய பத்மன் என்பவரிடத்தில் அழைத்துச் செல்லுகிறாள். அங்கே அவன் வாழ்ந்திருக்கக்கூடிய இடத்திலே அவனை தன்னுடைய கரத்தால் தீண்டிய மாத்திரத்திலே அவனுக்கு முந்தைய பிறவிகளின் நினைவுகள் எல்லாம் வந்து விடுகின்றன. விதுரகனுக்கு பூர்வ ஜென்மங்களின் ஞாபகம் வந்ததை பற்றி இங்கே பார்க்கிறோம். இது எப்படி சாத்தியமாயிற்று? நாம் முந்தைய பிறவிகளின் நினைவே இல்லாமல் இப்பிறவியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது சரஸ்வதி தேவி தீண்டிய மாத்திரத்திலே முந்தைய பிறவி அவனுக்கு நினைவுக்கு வந்துவிட்டது. நினைவுக்கு வந்த பிறகு அவன் சொல்லுகிறான், நான் இறந்து ஒரு நாள் தான் ஆகிறது என்று. ஆனால் அடுத்த பிறவியிலே பல காலம் வாழ்ந்து விட்டான். இது எப்படி என்று கேட்டால், உங்கள் கனவிலே எண்ணற்ற விடயங்கள் ஓடி மறைகின்றன. இவை எப்படி ஓடி மறைகின்றனவோ அது போலத்தான் இந்த பிறவியும் பிறவியின் முடிவும் இருக்கின்றன. இது ஒரு தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கிறது. இதை சரியாக விளங்கிக் கொண்டு விட்டால் இந்த உடல் மீதோ இந்த உடல் கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தின் மீதோ நமக்கு பற்றுக்கள் இல்லாது போய்விடும். உண்மையை புரிந்து கொள்வதற்கு ஞானிகள் மகான்களுடைய நூல்களை வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட sidhavithya இது போன்ற குழப்பங்கள் ஏதும் இல்லாமல் சொப்பன வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்திருப்பதை பற்றி தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. உண்மையிலே நாம் இவற்றை புரிந்து கொண்டு விட்டால் நிச்சயமான நிம்மதி என்பது கிடைக்கும். தொடர்ந்து தேவி சொல்கிறாள், இந்த உணர்ச்சி என்பது ஒரு தோற்றம் மாத்திரமே. சொப்பனத்தில் எவ்வளவோ அசம்பாவிதமான தோற்றங்கள் ஏற்படுகின்றன. இவைகள் எவ்வளவு நிஜமோ அப்படியேதான் ஜீவிதம் என்கிற தோற்றமும். கால அளவில் தான் வித்தியாசம் இருப்பதாக தோன்றுகிறது. இந்த இரண்டு வித தோற்றங்களும் சாட்சியாய் நிற்கும் அறிவில் பிரதிபலிக்கும் கேவல காட்சிகளே. ஒவ்வொரு மூர்ச்சையாகிய மரணத்திற்கு பிறகு இடமும் காலமும் வேறாக தோன்றுகின்றன. அதாவது ஒன்றும் இருப்பிடத்தை விட்டு அசைவதில்லை. இங்கே ஒரு நுணுக்கத்தை வசிஷ்டர் சொல்லுகிறார். நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சொப்பனங்களை கடந்தே வருகிறது. நேற்று கண்ட சொப்பனம் இன்று இல்லை, என்று காணும் சொப்பனம் நாளை இருக்கப் போவதில்லை. இந்த சொப்பனங்கள் எப்படி தினசரி நடந்து கொண்டிருக்கின்றனவோ அது போலவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை என்கிற சொப்பனமும் மாறி மாறி அடுத்தடுத்த நாள் வேறு வேறு சொப்பனங்கள் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. அந்த சொப்பனத்திற்கு மறுபிறவி என்று பெயர். இந்த சொப்பனத்திற்கு ஏதோ கனவு காட்சி என்று பெயர்.
மேலோட்டமாக பார்க்கும்போது இது நமக்கு குழப்பத்தை தருவதாக இருக்கலாம். ஆழ்ந்து சிந்திக்கும் போது இதிலே உண்மை இல்லாமல் இல்லை என்பது புரிய வரும். இந்த உண்மையை ஆழ்ந்து சிந்தித்து புரிந்து கொண்டு விட்டால் நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறோம் என்பது விளங்கிவிடும். அதன்றியும் இப்போது வாழ்ந்திருக்கும் இந்த வாழ்க்கையின் மீது யாதொரு பற்றும் ஏற்படாது. ஏனென்றால் நாம் கனவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வசிஷ்டர் சொல்லுகிறார், ராமா, சரஸ்வதி தேவியின் மொழிகளிலிருந்து நாம் அறிவதாவது, பிரபஞ்சமாகிய தோற்றம் மூடர்களுக்குத்தான் வஜ்ராயுதம் போல் கெட்டியாயும் அழிவற்றதாயும் தோன்றுகிறது. உதாரணமாக அசத்தியமான வேதாளம் என்பதன் பயம் ஒரு மூடனை சாகும் பரியந்தம் விடாமல் பீடித்துக் கொள்கிறது. வேதாளம் பொய்யாயிருந்தும் மூடன் படும் அவஸ்தைகள் மெய்யே. காட்டில் தாகத்தால் தவிக்கும் மானை காணலானது நீரை போன்ற தோற்றத்தை கொடுத்து ஏமாற்றம் செய்கிறது. தங்கத்தையே பார்க்காதவன் தங்க வளையலை காணும் போது இதுவே தங்கத்தின் சொரூபம் என எண்ணுகிறான். இவ்விதமே மூடர்களால் உணர்ச்சிகளிலேயே நோக்கம் இருப்பதால் இந்திரியங்களுக்கு புலப்படுகிறவைகள் சத்தியம் என்று எண்ணப்படுகின்றன. இவைகளை தவிர்த்து வேறொன்று சாஸ்வதமாயும் சத்தியமாயும் இருப்பதை இவர்கள் உணர்வதில்லை. சொப்பனத்தில் ஒரு நகரத்தை காண்கிறோம். காணும் பொழுது அது வாஸ்தவமாகவே இருக்கிறது. விழித்தவுடன் சொப்பனம் ஞாபகத்திலிருந்தும் அசத்தியம் என அது உணரப்படுகிறது. அது போலவே விழித்திருக்கும் பொழுது ஏற்படும் அனுபவங்களும் உணர்ச்சிகளும் அந்த காலத்தில் தான் சத்தியம். இதுவும் ஒரு நீண்ட சொப்பனமே. ஏனெனில் இதுவும் ஒரு கால அளவில் முடிவு பெற்று, அதாவது மரணம் ஏற்பட்டதும் பிறகு இந்த அனுபவங்களும் அறியப்படாமல் போகின்றன. ஆகையால் இரண்டு வித அனுபவங்களும் சித்தில் ஏற்பட்ட தோற்றங்கள், ஆகவே அசத்தியம். ஆனால் சத்தியமாகிய சித்தில் ஏற்பட்டவைகளாதலின் இவைகளுக்கு சத்திய பாவமும் உண்டு. அதாவது அந்த காலப்பிரமாணத்தில் இப்படி தற்கால சத்தியமாக இருப்பது இருப்பதால் தான் ஒருவருக்கொருவன் விவகாரங்களை நடத்தி வருகிறோம் என்று குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, நாம் வாழ்ந்திருப்பது சொப்பன வாழ்க்கை. நாம் ஏற்கனவே இங்கே பார்த்த கதையிலே லீலாவதி தன்னுடைய கணவன் மறுபிறவி எடுத்து வாழ்ந்திருப்பதை சூட்சும தேகத்திலே சரஸ்வதி தேவியோடு சென்று பார்த்து அதை உறுதி செய்து கொள்கிறாள். ஆனால் அவன் தன்னுடைய நினைவுகளை சொல்லும் போது தான் இறந்து ஒரு நாள் தான் ஆகிறது என்றும் இப்போது இங்கே வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நீண்ட காலம் வாழ்ந்திருப்பதை உணர்ந்திருப்பதாகவும் சொல்லுகிறான். நமக்கு இப்படிப்பட்ட அனுபவம் எப்போது ஏற்படும்? நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சொப்பன வாழ்க்கை எப்போது முடிவுக்கு வருகிறதோ அப்போதுதான் இந்த உண்மை புலப்படும். அது எப்போது வரும்? உங்களைப் போல நானும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி.